நமது கலாச்சாரம், நமது பண்பாடு எப்போதும் நம்முடன் நீடித்து இருக்கும். Subscribe Tilak.
முனிவர் சுதீஷணரே, நான் தசரத மைந்தன் ராமன் தம்மை வணங்குகிறேன்.
பிரபுவே, தாமே தேடி வந்து தம் பக்தர்களை பார்க்கிறீர்களா? தம் திருவடி இரண்டும் என் மனதிலே பதித்து வாழ்ந்திடும் எளியோன். நாள்தோறும் நான் ஜெபித்த ராமநாம ஜப பலன்தான் இது.
மகாத்மா, மனித பிறவி இது. பகவான் என்று சொல்லி வணங்காதீர்கள்.
ராமா, ரிக்வேத கருத்து ஏக சத்தியத்துக்கு வடிவங்கள் எத்தனையோ கோடி. சத்தியம் ஒன்றே. பக்திமிக்க ஞானியர் அதை பல பெயர்களில் அழைக்கிறார்கள். அதாவது சத்தியமே இறைவன். அவர் பற்பல ரூபங்களில் பார்வையில் படுகிறார். சகிப்புத்தன்மை, எல்லாம் ஒன்றென எண்ணுதல், இப்படி தத்துவத்தின் மொத்த உருவத்தை காண்கிறேன். அந்த பகவான் விஷ்ணுவை உங்களில், உமது கருணையில் காண்கிறேன். அதனால் பணிந்து வணங்குகின்றேன்.
தாம் கனிந்து போய் பரவசிக்கிறீர்கள். காணும் இடமெல்லாம் உள்ளது பகவானின் உருவம் என்கிறார்கள். அதனால் அப்படி சொல்லுகிறீர்கள். முனிவரே, இப்போது நான் கடமை பற்றி பாடம் கேட்டு தமது ஆசி பெற்றுச் செல்ல தம்முடைய ஆசிரமம் தேடி வந்திருக்கிறேன்.
<laughs> நல்லது. தாம் இப்போது மானிடனாக லீலை செய்கிறீர்கள். அவ்வாறே செய்யுங்கள். பிரபுவே, தாம் முன்னர் செய்த லீலைகளுக்கு கணக்கே இல்லை. அந்த அற்புதம் தாம் எப்போதுமே புரிந்ததுதான். தாம் பெற வேண்டும் என்று நினைக்கின்ற முழுமை தவங்களுக்காக பிரபு என் குருதேவர் மாமுனிவர் அகத்தியர்தான் தம்மை வாழ்த்தத்தக்கவர். தாம் அவரை தரிசியுங்கள்.
எத்தனையோ வருஷமாக எனக்கு ஆசை மகரிஷி அகத்தியரை தரிசனம் செய்ய. தாம் என் மீது பரிவு காட்டி அந்த புனிதரை காண பாதை காட்டுங்கள், என்னை புனிதப்படுத்திக் கொள்ள.
நல்லது.
அவ்வாறே குருதேவர் மகிழ்ந்து தமக்கு வழிகாட்ட ஆணையிட்டார். செல்லுங்கள். தமது கிருபையினால் மூடனும் குருவை தரிசித்தேன். விழிப்பு நிலை கண்டேன். வாருங்கள். பிரபு, குருதேவர் ஆசிரமத்தை பாருங்கள்.
பார்த்தீர்களா விந்தையை? அது என்ன பேரொளி?
ஆ, அந்த அற்புதம் என்ன?
சீதே, அது மகரிஷி அகத்தியரின் தவத்தின் பேரொளி. எந்த மனிதனுக்கும் ஆன்மீக ஒளி அவர் ஆற்றலைப் பொறுத்து. அவர் தேகத்தைச் சுற்றிலும் இவ்வித ஒளி சிறப்பாகத் தெரிகிறது. இது அகத்தியரின் உயர்ந்த மகத்துவத்தை நமக்கு காட்டுகிறது. மகரிஷி அகத்தியர் தமது பராக்கிரமம், தமது ஆளுமையில் அற்புதம் நிகழ்த்தும் குரு. பகவான் சிவனுக்கு சமமானவர். ஒரு சமயம் அகத்தியரை தேவேந்திரன் பணிந்து கேட்க மகரிஷி அகத்தியர் பூமி சூழ் ஏழு கடலையும் அள்ளிப் பருகிவிட்டார்.
மாமுனிவர் அகத்தியரே, அரக்கர் கூட்டம் கடலில் ஒளிந்திருக்கிறது. அவர்களுக்கு தேவைப்படும் போது வானுலகத்துக்கு வந்து ஆக்கிரமிக்கிறார்கள். தீங்கு தடுக்க உதவி கோரி வந்தேன். தேவர்களை காக்க தயை காட்ட வேண்டும். அதற்காக ஒரு சிறிது நேரத்திற்கு சமுத்திர நீரை அகற்றினால் ஒளிந்திருக்கும் அரக்கரை ஒழித்து விடுவோம் நாங்கள். தாம் அப்படி செய்ய முடிந்தவர். தம்மை அடைக்கலம் கேட்கிறோம். எப்படியாவது உதவுங்கள் பிரபு.
நடக்கட்டும்.
ஒரு முறை விந்திய மலையானது அகம்பாவத்தில் வான வீதியை மறைத்து நிற்கும் போது மகரிஷி அகத்தியர் விந்திய மலையின் அகந்தையை பார்த்து அதை உரிய முறையில் அடங்க வைத்தார். பணிந்த மலை நிமிராமல் அப்படியே இருக்க வைத்தார். அதை கருத்தில் கொண்டே அகத்தியர் என்கிறார்கள். அகம் போக்கிடும் தவமுடையோன் அவர்தான் அகத்தியர். உள்ளத்தின் ஆணவம் என்னும் அழுக்கை நீக்குபவர் அவர்தான் அகத்தியர்.
அப்படியா?
ஆம். ஒரு சமயம் சிவபெருமானின் திருமணத்தை கண்டுகளிக்க மூர்த்திகள் இருவர் உலகெங்கிலும் உள்ளவர் ஒரு புறமாக நின்றனர். அப்போது பூமி ஒரு பக்கமாக சாய்ந்தது. அப்போது பகவான் சிவன் கூறியதால் மகரிஷி அகத்தியர் விந்திய மலையை தாண்டி தென்பகுதிக்கு வந்தார். தனியொரு முனிவரின் தவப் பேராற்றலால் பூமியின் சாய்ந்த பக்கம் நேராக நிமிர்ந்தது. அதனால்தான் சொல்லுகிறார்கள், வடபுலத்து மகான்களின் ஞானமெல்லாம் ஒருங்கிணைத்து ஒரு பலகையின் மேல் வைத்து இன்னொரு பலகையின் மேல் தனியாக மகரிஷி அகத்தியரை வைத்தால் மகரிஷி அகத்தியரின் மகிமை புரியும். சிவபெருமானே அன்று மாமுனிவர் அகத்தியருக்கு மதுரமிக்க தமிழ் மொழியை கற்றுக் கொடுத்தார். மாமுனிவர் அகத்தியர் சிவபெருமானிடம் கற்ற வித்தையை வைத்து தமிழுக்கு ஒரு இலக்கணம் வகுத்து சிறந்தது தமிழ்மொழி என்று காட்டினார். அகிலத்தில் உயர்ந்த மொழி தமிழ் மொழிதான். அந்த உயர்ந்த பெருமை அகத்தியர் கொடுத்தது. அதன் பிறகு மாமுனிவர் அகத்தியர் பிரம்மலோகத்திலிருந்து காவிரி நதியை கமண்டலத்தில் கொண்டு வந்து மண்வளம் கொழித்து மனித குலம் தழைக்க கங்கை போல் பெருகவிட்டார்.
ஏ பிரபு, இறைவன் சிவபெருமான் என்னை அனுப்பினார்.
பூமியில் எங்களுக்கு கங்கை, யமுனை போன்ற மகா புனித நதிகளின் தேவை இருக்கிறது. தாம் தங்கள் பக்தருக்கு அருள் புரிகிறீர்கள். ஆகையால் அன்பன் அகத்தியனை வாழ்த்துங்கள்.
எண்ணியது நடக்கும் அகத்தியரே, உலக நலனுக்காக உங்கள் கோரிக்கையை ஏற்று வாழ்த்தோடு வழங்குகின்றேன். புனிதமிக்க புவனம் மூன்றுக்கும் வளமை வழங்கும் காவேரியே உமக்கு வழங்குகின்றேன்.
வணக்கம் பிதாமகர். எனக்கு என்ன ஆணை?
காவிரி பெண்ணே, அன்பு தமிழ் அகத்தியரின் வணக்கத்தை ஏற்றுக்கொள். உன் கருணையினால் தெற்கை வளமாக்கு, உயர்த்திடு. பாய்ந்தோடும் காவிரியால் பயிர்களெல்லாம் செழிக்கட்டும். அந்த பிரதேசம் முக்காலமும் சொர்க்கம் போல் திகழட்டும், அகத்தியர் போல் நிலைக்கட்டும். இது பிரம்மனின் வாழ்த்து.
அம்மா, தாம் அகத்தியனின் கமண்டலத்துக்குள் வந்திருக்க வேண்டும். அப்போதுதான் உங்களை தரணிக்கு எடுத்துச் செல்ல இயலும். மாதா, இங்குள்ள அனைத்து உயிர்களும் ஊர்வன, நடப்பன, பறப்பன. இம்மூவகை ஜீவன்களும் உங்களை பூசிக்கும். தாய் குழந்தைக்கு பால் தருதல் போல உயிர்க்குலம் அனைத்துக்கும் உயிர் தாருங்கள்.
என் குருதேவர் ஆசிரமத்திற்கு புறம் பேசுபவன், கொடியவன், திருடன், அறம் மறந்து திரிபவன் வந்தால் திருந்துவான். கற்றுணர்வதற்கு, தர்ம நெறிகளை உணர்வதற்கு தேவர்கள், யக்ஷர்கள், நாகர்கள், நல்ல மறையோர்கள் வந்து மகரிஷியிடத்தில் தாழ்பணிந்து பாதை காட்டச் சொல்வார்கள்.
மகான், அந்த மகானை தரிசிப்பதற்கு எத்தனை பாக்கியம் செய்திருக்க வேண்டும் அண்ணா?
ஆமாம், உண்மைதான் லக்ஷ்மணா.
ஆனந்த ஆர்யாவர்த்தத்தில் அகஸ்தியர் ஆசிரமவாசிகள் புரிந்த தவப்பயனால் இந்த பாக்கியம் கிடைத்தது.
ஹே முனீந்திரரே, வனவாழ்க்கையின் போது மாமுனி பரத்வாஜர், மகரிஷி வால்மீகி, அத்ரி முனிவர், கற்புக்கனல் தேவி அனுசுயா, சித்தர் ஜிதேந்திரர் சரபங்கர் ஆகிய அநேக புனித மகா தபஸ்விகளை பார்த்து பழகி வணங்கி பணிய கிடைத்தது ஜென்ம ஜென்மங்கள் செய்த புண்ணியத்தால் பெற்றேன். இந்த வாய்ப்பு மகான் சுதீக்ஷ்ணரால் கிடைத்த மிக பெரும் பேறு. சாட்சாத் சர்வேஸ்வர மகாதேவரின் காருண்யத்தை பற்றியும் அறிந்தேன்.
அன்பரின் பிடிக்குள் அகப்பட்டு கிடக்கின்ற ஆலகாலம் உண்டவர் அல்லவா சிவன்? ஆமா, உண்மையின் ரகசியங்கள் தெரியும் உனக்கு. சிவபெருமானின் திருநாமத்தை ஜபித்துக் கொண்டிருக்கும் பக்தர்கள் ஒன்றுமறியாத ஒரு மூடனாயினும் கூட பக்தி, சக்தி, ஆற்றல் எல்லாம் வருகின்றது.
இது வாழ்வெனும் தத்துவ பொன்னுரைகள். எல்லையற்ற தமது ஆற்றல் தேவரிலும் தாம் உயர்ந்தவர் என்பதை காட்டுகிறது. இந்த ஞானச் சுடருக்கு அந்த சிவச்சுடர் தமிழ் கற்றுக் கொடுத்தது எத்தனை பாக்கியம்! அகத்தியமெனும் ஞானமே தாம் கூறும் நல்மொழி பொன்னுரைகளை கேட்டு தேவர்கள், கந்தர்வர்கள், சித்தர்கள், யக்ஷர்கள் யாவரும் இங்கு கற்றுக்கொள்ள வருகிறார்கள். நான் உங்கள் திருவடி அருகில் அமர்ந்து என்னை புனிதப்படுத்திக் கொண்டேன். இதன் பலன் என் வனவாழ்க்கை பயணத்துக்கு ஒரு கவசமாயிருக்கும்.
ராமா, நீ தண்டகாரண்யம் வந்திருப்பதாக நான் கேள்விப்பட்டேன். நேரில் காண்பதற்கு ஆசை எழுந்தது. இந்த ஆசிரமம் உன்னை வரவேற்கிறது. இந்த ஆசிரமமே தூய்மை அடைந்தது. ராமா, சந்தோஷத்தில் திளைக்கிறேன். ஆனந்த கடல் அலைமோதுகிறது நெஞ்சில். நீ பல்லாண்டு காலமாக தண்டகாரண்ய ரிஷிகளின் அமைதிக்கு மிக பெரும் தொண்டாற்றினாய். இனி உன் தண்டகாரண்ய வாழ்க்கையின் எஞ்சிய காலத்தை இந்த ஆசிரமத்திலே இருந்து கழிக்கலாம்.
இந்த ஆசிரமம் தெய்வீகச் சூழல் மிக்கது. இங்கே இருக்கும் மான்களும் தவமேன்மையை அறிந்தவைகள். நீ உன் தவத்தில் சாதனைகளை பெற இங்கிருக்கும் வனச்சூழல் சாதகமானது.
ராமனுக்கு இந்த அன்பு மொழிகள் பெறற்கரிது. தாம் இருக்கும் நிழலில் நானும் இருந்து ஆன்மீகத்தின் ஆழம் அறிந்து அதை கடைபிடித்து என்னை தூய்மைப்படுத்திக் கொள்ள கிடைத்த கருணை. முனிவரே, என் நோக்கம் தங்களுக்கு தெரிந்ததே. நான் தண்டகவனத்து அரக்கர்களையும் அரக்கரின் அட்டகாசங்களையும் முடிக்க சபதம் செய்துள்ளேன். அதனால் தம் அன்பு அழைப்பை ஏற்பதற்கில்லை என்ற என் நிலைமையை தெரிவிக்கிறேன்.
நீ சொல்லுவது நியாயம், புரிகிறது எனக்கும். ராமா, உன் காரியங்கள், தேவர்களின் நோக்கங்கள் இன்னும் முடியவில்லை. அது முடிக்க வேண்டியவை. இந்த தண்டகவனத்தில் உன்னுடைய முன்னோர் மன்னர் தண்டகர் ஆட்சி புரிந்தார். அவர் அரக்கர்களை, அரக்கரின் கொடுமைகளை, வெறியாட்டங்களை தடுத்து நிறுத்தினார். அதனால் ராமா, உன் கடமை உணர்ச்சியை தடுக்கக்கூடாது.
தாங்கள் புறச்சூழல் நன்கமைந்த இடம் சொல்லுங்கள். நான் அங்கு போய் குடிலமைத்து அரக்கர் கூட்டத்தை அழித்து ஒழிக்க.
ஏற்ற இடம் பஞ்சவடிதான். புனிதமான கோதாவரி நதிக்கரையில் அமைதி தரும் இடம் அது. அங்கு போய் வாழ்ந்திரு. அதை கடந்தால் ஜனஸ்தானம் உள்ளது. அரக்கர்களுக்கு தேவையானவற்றை அங்கு வைத்திருக்கிறார்கள். நீ அவ்விடத்தில் இருந்து அமைதி காக்கும் பணியிலே முனைந்து செயலாற்றிக் கொண்டிரு. ராமா, வருங்காலத்தை ஞானக்கண்ணில் கண்டேன். நாளை நடக்கப் போவது ஐயனே உன் கடமை முடிப்பதற்காக மிகவும் சிரமப்பட வேண்டியிருக்கும். நிகழத்தகாத நிகழ்ச்சிகளை நீ சந்திப்பாய். தர்மங்களை காக்க வந்த ராமா, திவ்யாஸ்திரங்களை வைத்திருக்கிறேன். அஸ்திரம் எதற்கு எனக்கு? முனிவரிடம் வைத்திருக்கும் அவைகள் புனிதனான உன்னிடம் ஒப்படைக்கப்பட வேண்டும். ஆகையால் அதை உன்னிடம் தர வேண்டும். என்னுடன் வா ராமா.